இயேசு குறைகள் எல்லாம் தம்முடைய சிலுவையிலே சுமந்தார். உங்களுடைய குறைகள் எல்லாம் அவர் சிலுவையிலே சுமந்தார். உங்களுடைய தரித்திரங்களை அவர் சிலுவையிலே சுமந்தார். உங்களுடைய அக்கிரமங்களை அவர் சிலுவையிலே சுமந்தார். பிரியமான சகோதரனே, சகோதரியே, இந்த இயேசுவை உங்கள் உள்ளத்திலே நீங்கள் விசுவாசித்தால் போதும். விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள் என்று விசுவாசித்து நீங்கள் இயேசுவே எனக்கு அற்புதம் செய்யுங்க, என் வாழ்விலே ஒரு மாற்றத்தை தாங்க என்று கேட்டால் போதும். இயேசு உங்கள் சரீரத்தை வருத்திக் கொள்ள சொல்லவில்லை. இயேசு உங்களுக்கு நீங்க அவருக்காக நீங்க ஒன்றும் செய்ய வேண்டாம். உங்கள் மனத்தாழ்மையான இருதயத்தை தந்தால் போதும். இயேசுவே என் உள்ளத்தில் வாங்க என்று அழைத்தால் போதும். அவர் உங்களிடத்தில் பொன்னையோ பொருளையோ வேறு ஒன்றையும் கேட்கவில்லை. இல்லை உங்கள் சரீரத்திலே அநேக தீமையான காரியங்களை செய்து கொள்ளவும் அவர் சொல்லவில்லை. இயேசு உங்களை நேசிக்கிறார். பிரியமான சகோதரனே, சகோதரியே, அநேக தெய்வங்களுக்கு நாம் பலி செலுத்துவது உண்டு. ஆனால் நமக்காக கிருபாதார பலியாய் சிலுவையிலே இயேசு தொங்கினார். உனக்காகவும் எனக்காகவும் இயேசு அடிக்கப்பட்டார். அவருடைய சரீரங்கள் கிழிக்கப்பட்டது. அவருடைய விலா எலும்பிலே ஆணிகள், அவருடைய கை கால்களிலே ஆணிகள் அடிக்கப்பட்டது. அவருடைய விலாவிலே ஈட்டிகள் குத்தப்பட்டது. பிரியமான சகோதரனே, இதோ உன்னுடைய அக்கிரமங்களுக்காக இயேசு மரித்தார். ஒரு மனுஷன் நிமித்தம் இந்த பூமி பாவத்தினால் நிறைந்தது என்று வேதம் சொல்லுகிறது. அதே போல ஒரு இயேசு கிறிஸ்து அவர் நம்முடைய பாவங்களை சிலுவையிலே சுமந்து இதோ அவர் பாவத்தின் பலியாக சிலுவையில் அடிக்கப்பட்டார். அது நிமித்தம் நம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அநேகருடைய அக்கிரமங்களை அவர் சுமந்தார். அநேகருடைய அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட்டது. அநேகருடைய வியாதிகளை அவர் சுமந்தார். அநேகருடைய வியாதிகள் சுகமடைந்தார்கள். இப்பொழுதும் கூட அந்த இயேசு ஜீவிக்கிறார். இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராயும் வேதனையில் அகப்பட்ட பிசாசின் பிடியில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குறவருமாய் சுற்றி திரிந்தார் என்று வேதம் எழுதியிருக்கிறது. அந்த இயேசு இன்றும் ஜீவிக்கிறார். இயேசு கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமாய் இருக்கிறார். ஆபத்து நாட்களிலே என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்று இயேசு சொன்னார். ஆனா மனுஷனோ, என்னிடத்தில் பணம் இருக்கு, நான் அந்த ஹாஸ்பிட்டல் போனா சுகம் பெறுவேன், நான் இந்த மருத்துவரிடத்தில் போனா சுகம் பெறுவேன் என்று. ஆனால் வேதத்திலே தெல்ல தெளிவாக ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறது, ஆபத்து நாட்களிலே நீ நம்புகிற பொன்னும் வெள்ளியும் உனக்கு உதவாது என்று. ஆபத்து நாட்களிலே நானே உனக்கு அடைக்கலமும் மகா பெரிய பெலனும் கேடகமாய் இருக்கிறேன் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அவரை கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் சமீபமாய் இருக்கிறார். இதோ இப்போதே சமீபமாய் இருக்கிற இயேசுவை கூப்பிட்டு உங்களுக்கு வேண்டிய சுகத்தையும் சமாதானத்தையும் பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு ஜெபம் வேணா எங்கள் மத்தியில் வாங்க, உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க ஆயத்தப்பட்டு இருக்கிறோம். அருகில் உள்ள சபைக்கு போங்க. இயேசு உங்களை நேசிக்கிறார். ஆமென். அல்லேலூயா.